Palavoor Sooranikarai அருள்மிகு கண்கண்ட தெய்வம் நாகக்கன்னியம்மன் கோவில் திருக்கோயில் நிர்வாகி அன்புக்குரிய அண்ணன் உயர் திரு சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆன்மீக பக்தர்களுக்கும் இந்த ஆலயத்திலே வருடந்தோறும் ஆடி அமாவாசை திருவிழா என்று எங்கள் வில்லிசை குழுவை அந்த amman சன்னதியிலே பாடுவதற்கு அழைத்து சென்று பெருமை சேர்த்த என்னுடைய அன்புக்குரிய மதிப்புக்குரிய சகோதரர் பறக்கை ஊரை சார்ந்த மதன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எல்லா மக்களுக்கும் அந்த அம்பாள் சகல செல்வத்தை வழங்கவும் வேண்டும், வழங்கி கொண்டிருக்கிறாள், நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய ஆடி அமாவாசை திருவிழாவிற்கு அனைத்து பக்தர்களும் வரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வருடமும் எங்கள் வில்லிசை அழைத்து வந்து பெருமை சேர்த்த அன்புக்குரிய சகோதரர் உயர்திரு மதன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. என்றும் அன்புடன் கலைஞானி டிவி முருகன் வில்லிசை குழு, கடுக்கரை.